உறவுகளுக்கு அன்பு வணக்கம். காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பில் மீதொளிர் செந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்பப் போதொளிரும் திருவடியும் பொன்முடியில் சூளாமணியும் பொலியச் சூடி நீதியொளிர் செங்கோலாய் நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்குதமிழ் நீடு வாழ்கவே என்று சுத்தானந்த பாரதியின் தமிழ்தாய் வாழ்த்தினை பாடி மகிழ்ந்து அரங்கு முழுவதும் அமர்ந்துள்ள தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சி வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில செய்தி உங்களிடையே தெரிவித்துக் கொள்ள விளைகிறேன். சரியாக ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக சேலத்திலே மிகவும் பழமை வாய்ந்த திருக்கோவில் என்று சொல்லப்படக்கூடிய திரு செம்பொன் நாயகி உடனமர் சேலம் சுகவனநாதர் திருக்கோவிலிலே குடமுழுக்கு செய்வதாக இந்த தமிழ்நாடு அரசு அறிவித்தது. அதாவது உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம், ரொம்ப பழமையான கோவில்னு சொல்றீங்க, ஆனா திருச்செம்பொன் நாயகி சுகவனநாதர்னு சொல்றீங்களே, இதை நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே என்று உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி எழலாம். விஜயநகர ஆட்சி காலத்திலே திருச்செம்பொன் நாயகி என்ற அழகிய தமிழ் பெயர் உடைய அம்மனை சொர்ணாம்பிகை என்றும் சுகவனநாதர் என்ற தமிழ் பெயரை சுகவனேஸ்வரர் என்றும் சமஸ்கிருத மொழியிலே பெயர் மாற்றம் செய்தனர். இன்று நாமெல்லாம் போராடி கொண்டிருக்கின்றோம். திருவண்ணாமலை நம்முடைய கைகளை விட்டு அகலப் போகிறது, ஆந்திராவினர் அவர்களுடைய கைகளுக்கு செல்ல போகிறது என்று நாமெல்லாம் போராடுகின்றோம். இன்று அதை கேள்வி எழுப்ப தமிழ் தேசியம் என்ற ஒரு நாம் தமிழர் படை இப்பொழுது உள்ளது. ஆனால் அன்று அந்த பெயர் மாற்றம் செய்யப்படும் பொழுது அதை கேட்க ஆட்கள் இல்லை, நாதி இல்லை. அது அதை வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி உடை தெரிய வேண்டும். அதில் ஒரு சில செய்தி தமிழ்நாடு அரசு அறிவித்தது, இந்த மாதிரி தமிழில் குடமுழுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி. உடனே நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகளும் வீரத்தமிழர் உறவுகளும் சென்று அந்த கோவில் அறங்காவலரிடம் போய் நம்ம வந்து ஒரு முறையிடுறோம். ஒரு நியாயமான கோரிக்கை என்ன, தமிழ்நாட்டில் தமிழ் இறைவனுக்கு தமிழில் குடமுழுக்கு செய்யணும்னு நாம கோரிக்கை வைக்கிறோம். அப்ப அந்த அறங்காவலர் ஒரு கேள்வி நம்மளை பார்த்து என்ன கேட்கிறாருன்னா, தமிழில் குடமுழுக்கு நடந்ததாக வரலாறு இல்லை, தமிழில் குடமுழுக்கு செய்ய எந்த ஒரு முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லி நம்மளை வந்து அலட்சியப்படுத்தி அனுப்பி விட்டுறாரு.
உடனடியாக நாம நம்ம நாம் தமிழர் உறவுகள்லாம் கொதித்தெழுந்து என்ன செய்கிறோம், நம்ம ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்து நம்ம போராடியதன் விளைவாக ஒரு மூன்று ஓதுவார்களுக்கு மட்டும் அந்த குடமுழுக்குள்ள ஒரு வாய்ப்பு கொடுத்தனர். அது அதுவும் நம்ம போராடலைன்னா அந்த ஓதுவார்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. முன்னெல்லாம் ஒரு குடமுழுக்கு நடக்குதுன்னா என்ன செய்வாங்கன்னா, ஒரு தமிழ் ஆசிரியரை கூப்பிடுவாங்க, அவர் சொற்பொழிவு பண்ணுவார். அப்புறம் தமிழ் ஓதுவார்களை கூப்பிட்டு தமிழ் மரபை பற்றி தமிழ் பதிகங்கள்லாம் பாட வைப்பாங்க. இப்போ அதுவும் செய்யறதில்ல, ஏன்னா அவங்க வாயில வயிற்றுலேயே அடிச்சிடணும். அது இந்த திராவிட ஆட்சியாளர்கள் வந்து ஆரிய பார்ப்பனவர்களுக்கு நல்லா துணை போகும். இப்போ நான் என்ன செய்தி சொல்ல போறேன்னா, அந்த அறங்காவலர் நம்மிடையே கேட்டார், தமிழில் குடமுழுக்கு நடந்ததாக வரலாறு இல்லைன்னு சொன்னவருக்கு ஒரு சில சான்றுகளை சொல்ல விரும்புகிறேன். அது வந்து வடபுலத்தில் உள்ளவர்களாலும் இப்பொழுது உள்ள ஆரிய பார்ப்பனர்களாலும் தொடர்ச்சியாக நம்முடைய கேட்கக்கூடிய கேள்விதான். இது வந்து ஒரு சிலப்பதிகார சான்று. வடநாட்டிலே கனக விஜயன் என்ற ஒரு அரசன் தமிழ் மொழியை இழிவாக பேசுகிறான் என்ற செய்தி செய்தி வந்து நம்முடைய பெரும்பாட்டன் சேரன் செங்குட்டுவன் செவிகளுக்கு வருகிறது. உடனடியாக படையை கட்டிக்கொண்டு வடநாட்டை சென்று அவனை ஆட்சி கொண்டு அடிமைப்படுத்தி இமயம் வரை போய் கல்லெடுத்து அவன் தலையிலே வைத்து அவனை அடிமைப்படுத்தி தமிழ்நாடு வரை கூட்டிட்டு வந்து நாணம் என்பது பெண்ணின் அணி அல்ல என்று உலகிற்கு எடுத்துரைத்த நம்முடைய பாட்டி கண்ணகிக்கு கோவில் கட்டி செந்தமிழிலே குடமுழுக்கு நடத்தினான். அது கடவுள் மங்கலம் என்ற பெயரிலே நடந்தது என்று இளங்கோவடிகள் சிலப்பதிகார சான்றாக நமக்கு உரைக்கிறார். அடுத்த சான்று என்னன்னா, எட்டாம் நூற்றாண்டிலே ஆனைமலை கல்வெட்டிலே ஒரு பெருமான் கோவிலிலே நீர்த்தெளி என்ற பெயரிலே செந்தமிழில் குடமுழுக்கு நடந்ததாக இன்றைக்கும் நமக்கு கல்வெட்டு சான்று உள்ளது. அடுத்து மூன்றாவதாக, வட தமிழனுக்கு வேதம் எதுன்னு கேட்டால் ரிக்கஜூர் சாமதர்வனம்மா. எப்படி தமிழனுக்கு சமஸ்கிருத மொழியிலே வேதம் இருக்க முடியும் என்று ஞான சம்பந்த பெருமான் மூன்று வயதிலே நான்காயிரம் தேவார பாடல்களை நமக்கு அருளி செந்தமிழிலே கொடுத்தவர் பெருஞ்சாந்தி பெருவிழா என்று குடமுழுக்கை குறிப்பிடுகிறார். அதிலே தமிழில் குடமுழுக்கு எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று நமக்கு குறிப்பு கொடுத்திருக்கிறார். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், எந்த இடத்துலயாவது இந்த சமஸ்கிருதம் பாடுற ஆரிய பார்ப்பனர்கள் இவனுங்க ஆகா ஆவாக யாமின்னு சொல்லி எந்த தேவதையாவது வந்து நின்றதாக வரலாறு உண்டா? ஆனா தமிழிலே மீனாட்சி பிள்ளை தமிழ் பாடிய குமர குருபரர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே போய் சாமி பார்த்து தொடுக்கும் கடவுட் பழம்பாடல் தொடையின் பயனே வருக, நரைபழுத்த துறைந்தீம் தமிழின் ஒழுகு நெருஞ்சுவையே வருக, அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பார் உலக்கோயிற்கு ஏற்ற விளக்கே வருக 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 என்று மீனாட்சி பிள்ளை தமிழிலே குமரகுருபரர் அழைக்கவும் தாய் மீனாட்சி கருவறையை விட்டு வெளியே என்று கல்வெட்டு சான்று உள்ளது, இன்றைக்கும் உள்ளது. நீங்க நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் பார்த்தா தெரிஞ்சிடும். இப்படி எண்ணிலடங்கா எண்ணற்ற சான்றுகள் தமிழிலே இருந்துமே இந்த ஆரிய அடிவருடிகளும் அவர்களுக்கு துணை போகின்ற இந்த திராவிட கூட்டணிகளும் சேர்ந்து கொண்டு தமிழை இழிவாக பேசி தமிழில் என்ன இருக்கிறது என்ன இருக்கிறது என்று நம்மளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரே ஒரு செய்தி, ஆரிய பார்ப்பனர்களே, நீங்கள் எந்த அளவுக்கு என் தாய்மொழி தமிழை புறக்கணிக்க புறக்கணிக்க என் தாய்மொழி தமிழானவள் தமிழ் தேசியம் என்ற பெரும் நெருப்பாக மாறி அண்ணன் செந்தமிழன் சீமானின் குரலாகவும் அவர் தம்பிமார்களின் குரலாகவும் மாறி உங்களை துரத்த தொடங்கிவிட்டால் உங்களின் அந்த ஆரிய வைதிக வர்ணாசிரம கோட்பாடுகள் எல்லாம் அந்த அண்ட புழுக ஆகாச புழுகு எல்லாம் அண்ட வெளியிலே பறக்க தொடங்கிவிட்டன. என் தாய்மொழி மீண்டு வருவாள். தாய் இத்தமிழ் நிலத்திலே தமிழர் வழிபாடு மீண்டும் எழுச்சி பெறும் என்று இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். உறவுகளுக்கு அன்பு வணக்கம், நன்றி.
அடுத்தபடியாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தம்பி ரஞ்சித் பாண்டியன் அவர்கள், தெற்கு சட்டமன்ற தொகுதி. தம்பி குறித்த நேரத்தில் தயவு செய்து.
வெல்க தமிழ், வெல்க தமிழ், வெல்க தமிழ். தமிழ் மொழி ஏன் கலசம் ஏறவில்லை என்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் எமது வணக்கம். கொங்கீலம் கொண்டு கொடுவனுக்கு கோடளித்து கங்கை இருகரையும் கங்கை இருகரையும் காவேரியும் கைகொண்டு செம்மையும் செழுமையும் பெருமையும் உரிமையும் கொண்டு இந்த மண்ணை ஆண்டு வந்த தமிழ் தேசிய பேரின மக்களை இன்று அடிமைகளாக வைத்திருக்கிறது இந்த திராவிட கூட்டம். ஏன் ஏன் அடிமைகளாக வைத்திருக்கிறது? சொந்த மண்ணிலே சொந்த இறைவனுக்கு தமிழ் மொழியில் குடமுழுக்கு நடத்த நாங்கள் போராட வேண்டியிருக்கிறது. திருச்செந்தூரிலே தமிழ் மொழி நிராகரிக்கப்பட்டது. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் முன்னின்று போராடி தமிழ் மொழியை கோபுர கலசம் ஏற்றினார். அது மட்டுமா, இன்று திருவண்ணாமலையில் தமிழ் அழிக்கப்படுகிறது, ஒழிக்கப்படுகிறது, தமிழர்கள் புறந்தள்ளப்படுகிறார்கள். இதற்கு காரணம் யார்? இங்கு ஆட்சி செய்து வருகின்ற திருட்டு திராவிட ஆட்சியாளர்கள் தான். ஏனென்றால் இவர்களின் அடிப்படையே தமிழை ஒழிப்பதும் தமிழர்களை அழிப்பதுமாகத்தான் இருக்கிறது. இதற்கு எடுத்துக்காட்டு நீங்க வேறெங்கும் தேட வேண்டாம். திமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறார்கள்? இந்த மண்ணில் நாயக்கர்கள், மராட்டியர்கள், பாளையக்காரர்கள் போன்ற கட்டியற மண்டபங்கள், கோபுரங்கள், அரண்மனைகள் அனைத்தையும் பாதுகாத்து அவற்றை வரலாற்று சிறப்புமிக்க சுற்றுலா தலமாக அறிவிப்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் தமிழர்கள் நாங்கள் என்ன இளிச்சவாயர்களா? இந்த மண்ணில் சேர சோழ பாண்டி மன்னர்கள் கோபுரங்கள் கட்டவில்லையா? அப்படி கட்டி அனைத்தையும் நீங்கள் பாதுகாத்து கிழித்து விட்டீர்களா என்று கேட்டால் கிடையாது. ஏன் ஏன் இவர்களுக்கு அடிப்படையே தமிழை ஒழிப்பதும் அழிப்பதும் மட்டும்தான். திருவண்ணாமலையில் தமிழ் ஒழிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது என்றேன். ஒரு உஷாராணி என்ற ஒரு பெண்மணி சொல்கிறார், ஓசி சோறு தின்ன வந்த தமிழர்கள் என்கிறார். நம்மை நம்ம என்ன சொல்கிறார்? ஓசி சோறு வந்த தின்ன தமிழர்கள், ராஜராஜ சோழ பெரும்பாட்டன் தெலுங்கன், நீங்கள் திருவண்ணாமலையில் என்ன புடுங்கினீர்கள், பூர்வக்குடி புறாதகுடி என்று பேசுகிறீர்கள் என்று தமிழர்களை பேசுகிறார். ஓசி சோறு தமிழர்களானாம், ஓசி சோறு தமிழர்களானாம். வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை முழுவதும் திறம்பட ஆண்டு தெற்காசியாவையே கட்டி ஆண்ட ஒரு இனக்கூட்டம் எப்படி ஓசி சோறு தமிழர்களாக இருக்க முடியும்? எப்படா ஓசி சோறு தமிழராக இருக்க முடியும்? அது மட்டுமா, ராஜராஜ சோழ பெரும்பாட்டன் தெலுங்கராம். ராஜராஜ சோழ பெரும்பாட்டன் எங்கள் சாதி என்று பெருமை பேசக்கூடிய ஒருவரும் அவரது வரலாறை படிப்பதே கிடையாது. ராஜராஜ சோழ பெரும்பாட்டனுக்கு நாற்பது பட்ட பெயர்கள் இருக்கிறது. அதில் ஒன்று என்ன தெரியுமா? அதில் ஒன்று என்ன தெரியுமா? தெலுங்கர் குல காலன். அப்படி என்றால் தெலுங்கர் குலத்தின் யமன் போன்றவன் என்று பொருள். இது மட்டுமா சான்று? இது மட்டுமா சான்று? புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தமலை சிவன் கோயிலிலே ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டிலே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ஊரின் பெயர் என்னவென்று தெரியுமா குறிப்பிடப்பட்டுள்ளது? இரட்டவாடி கொண்ட சோழ வளநாட்டு தெலுங்கர் குல காலபுரத்து பள்ளிவயல் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தனக்கு தெலுங்கர் குலத்தின் யமன் என்று பட்டம் சூடி கொண்ட ஒரு மன்னன், ஊர்களுக்கு தெலுங்கர் குல காலபுரம் என்று பட்டம் சூடி கொண்ட ஒரு மன்னன் எப்படி தெலுங்கராக இருக்க முடியும்? எப்படிடா தெலுங்கராக இருக்க முடியும்? இது மட்டுமா, இவர்கள் பேசுகிறார்கள் என்று தமிழை அழித்து ஒழிக்க நினைக்கிறார்கள். நான் ஒன்றே ஒன்றை சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் என்றார்கள். வாழ வழியற்று திருட்டு பயணத்தில் வந்தவர்கள் பேசிய மொழி அல்ல எங்கள் தமிழ் மொழி. வாழ வழியற்று திருட்டு பயணத்தில் வந்தவர்கள் பேசிய மொழி அல்ல எங்கள் மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த நிலமான இந்த குறிஞ்சி நிலத்திலே சுற்றி திரிந்த எங்களது முப்பாட்டன் முருகப்பெருமான் பேசிய மொழி எங்கள் தமிழ் மொழி. அது மட்டுமல்ல, இவ்வுலகின் இவ்வுலகின் அறம்பொருளாக திகழ்கின்ற பரம்பொருள் சிவபெருமான் பேசிய மொழி எங்கள் தமிழ் மொழி. அக்கா சொன்னார்கள் திருவிளையாடற் புராணத்திலே, அதை சற்று பாருங்கள். அதில் கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது முடியுமோ என்ற பாட்டில் குற்றம் கண்ட நக்கீரனை தனது நெற்றிக்கண்ணால் சுட்டெரித்தான் சிவபெருமான். அப்படி என்றால் அமிழ்தே தமிழ் மீது அவன் கொண்டிருந்த அன்பையும் அளவற்ற காதலையும் அளவற்ற அன்பையும் நீங்கள் திராவிடர்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் மோதுவது தமிழ் மொழியோடு மட்டுமல்ல, தமிழ் இறையோடும் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு மோதுங்கள். இறுதியாக இறுதியாக ஒரு கூட்டத்தை பற்றி நான் இங்கு நிச்சயமாக பேச வேண்டும். தமிழக வெற்றி கழகம் என்ற தற்குறிகள் வெற்றி கழகம். ஏன் அது தற்குறிகள் வெற்றி கழகம்? அரசியல் அறிவற்று ஆட்டு மூளை போல சிந்திக்கின்ற ஒரு குழந்தை ரசிகர் கூட்டம், அவ்வளவுதான். என்ன தெரியும் அந்த கூட்டத்திற்கு? வள்ளுவனின் வாய்மொழி தெரியுமா? சேர சோழ பாண்டி மன்னர்களின் வரலாறு தெரியுமா? என்ன தெரியும்? தமிழின் தொன்மை தெரியுமா? தமிழரின் மேன்மை தெரியுமா? என்ன தெரியும் அந்த கூட்டத்திற்கு? ஒன்றும் தெரியாது. ஒன்று நன்றாக தெரியும் அந்த கூட்டத்திற்கு. என்ன தெரியுமா? டிவி கே டிவி கே என்று கத்த தெரியும், தளபதி தளபதி என்று கதற தெரியும். இதை தவிர வேறு என்ன தெரியும் அந்த கூட்டத்திற்கு? ஆனால் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் நாங்கள் அப்படியா? நாங்கள் அப்படியா? நாங்கள் என்றாவது ஒரு நாள் அண்ணன் செந்தமிழன் சீமான் வாழ்க என்று கதறி உண்டா? அண்ணன் செம்மல செந்தமிழன் சீமான் வாழ்க என்று கூறியது உண்டா? கிடையாது. எங்கள் முழக்கம் அது கிடையாது. எங்கள் முழக்கம் என்ன தெரியுமா? தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
ஏன் ஏன் தமிழ் தாய் வாழ்க என்று நாங்கள் முழங்குகிறோம் ஏனென்றால், தமிழ் தாய் மார் சுரந்த பாலை குடித்து தமிழரா இந்த மண்ணில் சிறப்புற்று அன்னை தமிழையே இரையாக கொண்டு நேசிக்கின்ற பெரும் கூட்டம் நாங்கள். அதனால் தான் தமிழ் தாய் வாழ்க என்று நாங்கள் முழங்குகிறோம். அது மட்டுமல்ல, ஏன் தலைவர் பிரபாகரன் வாழ்க, அவரை பற்றி பேச எனக்கு இன்று ஒரு நாள் போதாது. ஆனால் இரண்டு வரிகளில் நான் முடிக்கின்றேன். ஈழத்திலே எங்கள் தலைவர் காலத்திலே அடிமைகளாக அவமானத்துடன் வாழ்ந்து வந்த தமிழர்களை தலை நிமிர்த்தி அவர்களையே வீர புலிகளாக முன்னிறுத்தி ஆன்றோர் என நினைத்த சிங்களவரை அலறச் செய்தான் எங்கள் தலைவன். அது மட்டுமா, தனது உயிரை தனது உயிரை மயிரென கருதி மடிந்த மாவீரன் எங்கள் தலைவன். அதனால் தான் நாங்கள் இன்று வரை தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று நாங்கள் முழங்குகிறோம். இறுதியாக ஒன்றே ஒன்றை சொல்லிக்கொண்டு எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். நாங்கள் ஆட வந்த ரசிகர் கூட்டம் அல்ல, நாங்கள் ஆட வந்த ரசிகர் கூட்டம் அல்ல, இந்த நாட்டை ஆள வந்த தமிழர் கூட்டம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே மனதில் வைத்துக் கொண்டு வாக்களியுங்கள் விவசாய சின்னத்திற்கு. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அடுத்தபடியாக கெங்கவள்ளி சட்டம் அடுத்தபடியாக கெங்கவள்ளி சட்டமன்ற தொகுதியினுடைய வீர வீரத்தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு இளவல் பொன்னுசாமி அவர்கள்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள்.